Hi my families, இன்றைக்கி நைட் டின்னருக்கு சூப்பரான தள்ளுவண்டி கடை தக்காளி சட்னி தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாம் வாங்க. ஒரு வெது வெதுப்பான தண்ணீரில் நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். பழுத்த தக்காளி ஒரு நாலு பழம் அஞ்சு பழம் எடுத்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூட இப்போ நம்ம ஊற வச்சுருக்க வரமிளகா வந்து சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி சட்னி பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு ஆகிடும். ரொம்ப ஈஸியான வேலை. இது வந்து இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டு நல்லா ஆயில் ஹீட்டானதுமே கடுகு உளுந்து கலந்து சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுமே நாம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து அதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போது நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுருண்டு வரும்போது, அந்த பச்சை வாசனைலாம் போய் சுருண்டு வரும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் நேரம் வெந்ததுமே கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இந்த கலருக்கு வந்துருச்சு. அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேகட்டும். இப்போது நம்ம குழம்புக்கு தேவையான அளவு நான் வந்து நிறையவே எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு ரெண்டு செம்பு தண்ணி சேர்த்துருக்கேன் அதில். அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. குழம்பு திக்னஸுக்கு மாவு, அரிசி மாவு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு கரண்டி அளவு நம்ம எடுத்து ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டி கட்ட அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக இறக்க போகும்போது ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது தோசை, இட்லி இந்த மாதிரி டிஷ்ஷுக்கு சூப்பராகவே இருக்கும். நைட் டின்னருக்கு சூடான தோசையோட தள்ளுவண்டி கடை தக்காளி சட்னி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.